ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து இருபதாம் தேதி என்ன வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். ஜிஆர்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்து ஒம்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் இருந்துச்சு இல்லைங்களா? அதனால் வந்து நான் ரெண்டு பொருள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த பொருள் வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் காமிக்கிறேன். இதில் என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதாவது வந்து தாலியில் போடுற தாலி உருக்கல்ல ஒன்று தான் வந்து இந்த பன்னீர் சொம்புன்னு சொல்லுவாங்க. ரொம்பவே அருமையானது இது. இதுவுமே வந்து தாலியில் வந்து கோத்து போடுவாங்க. இது மாதிரி யார் யாரெல்லாம் வந்து உங்களுடைய தாலியில் போட்டிருக்கீங்க அப்படின்னு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு லோகோக்கு கீழே இருக்க லிங்க்கை தொட்டிங்க அப்படின்னா லாங் வீடியோ வரும். அதில் போய் நீங்கள் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஒரு எஸ்டிமேட் பில்லு மட்டும் உங்களுக்கு ரஃப்பாக காமிச்சிடுறேன். இதோடைய வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஒரு பர்சன்டேஜின்னு போட்டிருந்தாங்க. அதாவது வந்து ஆடி ஆச்சரியம் கிஃப்ட் இல்லாததுனால எனக்கு வந்து டிஸ்கவுண்ட்டுன்ற பேரில் வந்து பதினாறு புள்ளி தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜ் வந்து இது வந்து வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. ஆனால் வேஸ்டேஜுன்றது ரொம்பவே ஹை லெவலில் தான் போட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து பில் அமௌண்ட் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா அப்படி அப்படி பார்கிங் பண்ணி எனக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த பன்னீர் சொம்பை வந்து அந்த தாலி உருக்களை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி ஸ்மார்ட்டாகவே வந்து என்கிட்ட நான் உண்டியில் சேர்த்து வச்ச அமௌண்ட்டை வச்சு அழகாக தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். நீங்களுமே இந்த மாதிரி வந்து தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நீங்களுமே உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்கள். Thank you.